Hi, hello, எல்லாருக்கும் வணக்கம். விரைவில் வருகிறது உங்கள் BP Oregano Cosmetic Manufacturing கம்பெனியின் உங்கள் கனவு பிராண்டை உருவாக்க White Label மற்றும் Private Label சேவைகளுடன் அரசு உரிமம் பெற்ற, அதாவது NABL ISO சான்றிதழ் பெற்ற தொழிற்சாலை, அதிநவீன தொழில்நுட்பத்துடன் double boiler cream filling machine போன்ற உயர்தர இயந்திரங்களால் cream, lotion, hair mask, oil மற்றும் பல அழகு தயாரிப்புகள் அனைத்தும் ஒரே இடத்தில் உங்கள் பிராண்டின் பெயரில் தரம் குறையாமல் நேரத்திற்கு உற்பத்தி. இதுவே எங்களின் வாக்குறுதி. BP Oregano, உங்கள் கனவு பிராண்டின் ஆரம்பம் விரைவில் உங்களின் நகரில். அணுக வேண்டிய முகவரி: BP Oregano Cosmetic Manufacturing Company, 211/94, கடை வீதி, இரண்டாவது மாடி, விருதாச்சலம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட். இது ஒரு Indian manufacturing company. More than contact 9080876223.